திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இன்று விஸ்வாச வருடம் சித்திரை மாதம் ஏழாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் இருபதாம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர பலன்கள் இதோ. அஸ்வினி, பெரியோர்கள் மூத்தோர்கள் ஆசி, இறை வழிபாடு உங்களுக்கு மன திருப்தியை தரும். பரணி, புதிய பொறுப்புகளால் நீங்கள் இன்று தொட்டதெல்லாம் தொடங்கும். கார்த்திகை, இன்று ஏற்படும் பிரச்சனைகள் எதிர்ப்புகளால் மனப்பதற்றம் மனக்குழப்பங்கள் உண்டாகும். ரோஹிணி, எத்தனை தடைகள் எதிர்ப்புகள் வந்தாலும் இன்று நீங்கள் வருமானத்தை அதிகரித்து வெற்றி காண்பீர்கள். மிருகசீஷம், ஏற்படக்கூடிய தடை தாமதங்களை தெளிவான திட்டங்கள் மூலம் வெற்றி காணும் நாள். திருவாதிரை, தெளிவான திட்டங்கள் மூலம் மனதில் நினைத்த காரியங்களை வெற்றிகரமாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் ஆக்கிக் கொள்வீர்கள். புனர்பூசம், வாழ்க்கை துணையின் ஆதரவோடு உங்களுடைய காரியங்கள் சாதகமாகவும் வெற்றிகரமாகவும் முடியும். பூசம், தொழிலில் செய்யும் மாற்றங்கள் உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத்தரும். ஆயில்யம், இன்று ஏற்படும் பணி சுமையால் மனசோர்வு உடல் சோர்வு உண்டாகும். மகம், இன்று புதிய முயற்சிகளை நீங்கள் விரும்பியபடி செய்து மகிழ்ச்சி காண்பீர்கள். பூரம், நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உத்திரம், நீங்கள் என்னதான் திறமையாக செயல்பட்டாலும் இன்று சில மனப்பதற்றங்களும் குழப்பங்களும் உண்டாகும். அஸ்தம், உங்களுடைய தலைமைகளால் இன்று தனவரவு அதிகமாக இருக்கும். சித்திரை, உறவினர்களால் சில கோபதாபங்கள் ஏற்பட்டு மன நிம்மதியை இழக்கும் நாள். சுவாதி, நீங்கள் செய்யும் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் இன்று மனமகிழ்ச்சியை உண்டாக்கும். விசாகம், நீங்கள் செய்யும் மாற்றங்கள் முயற்சிகள் எல்லாம் இன்று சிக்கல்களை உருவாக்கும். நல்ல தகவல் வர தாமதமாகும். அனுஷம், சொல்வாக்கால் நீங்கள் நினைத்த காரியங்களை நடத்தி முடித்து காண்பிப்பீர்கள். கேட்டை, உங்களுடைய பேச்சுகளால் பிரச்சனைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். மனசோர்வு உண்டாகும். மூலம், நீண்ட நாள் வெற்றிகளை நீண்ட நாளாக கிடைக்காத வெற்றிகளை இன்று வெற்றி பெற செய்து வருமானத்தையும் லாபத்தையும் கூட்டுவீர்கள். பூராடம் இன்று தேவையற்ற சிந்தனைகள் ஏற்பட்டாலும் அதனால் உங்களுக்கு ஆதாயமும் வருமானமும் அதிகரிக்கும். உத்திராடம் இன்று வருமானத்தையும் லாபத்தையும் பற்றி அதிகமாக சிந்தித்து மனப்பதற்றமும் மனக்குழப்பமும் அடைவீர்கள். திருவோணம் மனதில் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து வெற்றி கண்டு வருமானத்தையும் அதிகரிப்பீர்கள். அவிட்டம் தொழிலில் கோபதாபங்களை காட்டி உங்களுக்கு உள்ள மரியாதையையும் புகழையும் கெடுத்துக் கொள்வீர்கள். சதயம் வாக்கு வலிமையால் உங்களுடைய வருமானங்கள் லாபங்கள் என்று அதிகரிக்கும். பூரட்டாதி பேச்சில் தடுமாற்றங்களும் வாக்குறுதியை காப்பாற்றுவதில் போராட்டங்களும் என்று ஏற்படும். உத்திரட்டாதி உங்கள் நிலையை பற்றி நீங்களே என்று மனக்கவலையும் என புரியாத பதற்றத்தையும் உருவாக்கிக் கொள்வீர்கள். ரேவதி அதிகாரிகள் அல்லது வீட்டில் உள்ள பெரியவர்களின் நடவடிக்கையால் மனப்பதற்றங்கள் மனக்கவலைகள் உண்டாகும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாக அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.